கோவையில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்பட பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். ஒன்றிய பாஜக அரசு பீகார் மாநிலத்தில் ஷார்ட் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ற பெயரில் குறுகிய கால வாக்காளர் பட்டியலை திருத்தக்கூடிய ஒரு பணியை செய்து வருகிறது. இந்த சுருக்க திருத்த வாக்காளர் பட்டியல் பணி மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை அங்கே ஏற்படுத்தி இருக்கிறது. தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்ட தலைவர்கள், காங்கிரஸ் தலைவர்கள் அனைவரும் கடுமையாக இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த பணியை எதிர்த்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலும் இது குறித்து பெரிய கூச்சல் குழப்பம் சில நாட்களாக நடைபெற்று வருகிறது. இதே அடிப்படையில் நாடு முழுவதும் இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியல் திருத்த பணி மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இதில் ஆட்சேபகரமான விஷயம் என்னவென்றால், பல்வேறு வகையான ஆவணங்களை இந்த சுருக்க திருத்தத்திற்கு கேட்கின்றார்கள். இது ஒரு வகையில் நேஷ்னல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர் NPR, அதே போல் national register of citizens NRC இவற்றை மறைமுகமாக ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வர இந்த தேர்தல் ஆணையத்தை கையில் எடுத்துக்கொண்டு இந்த பணியை செய்கின்றதோ என்ற அச்சம் மக்களுக்கு மத்தியிலே நிலவுகிறது. பீகாருக்கு அடுத்து அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டிலும் 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய ஒரு சூழல்ல இந்த வாக்காளர் திருத்த பணி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் செய்யப்பட வேண்டும். மராட்டிய மாநிலத்தில் திடீரென்று புதிதாக லட்சக்கணக்கான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து பாஜக அங்கே வெற்றி பெற்றது. இப்போது பீகாரில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை வெளியேற்றிவிட்டு வாக்காளர் பட்டியலிலிருந்து அவர்களை தூக்கிவிட்டு பீகாரில் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு பாஜக முயலுகிறதோ என்ற நியாயமான சந்தேகம் ஏற்படுகிறது. எனவே தமிழ்நாட்டில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் இதில் மிகவும் விழிப்புணர்வுடன் இருந்து பீகாரிலே நடைபெற்று வருவது போன்ற ஒரு வாக்காளர் திருத்த பணி இங்கே நடைபெறக்கூடாது என்பதை உத்தரவாதம் படுத்தக்கூடிய வகையில் தங்களுடைய செயல்பாடுகளையும் கண்காணிப்புகளையும் அதிகரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ்நாடு அரசு முஸ்லிம் சமுதாயத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று பள்ளிவாசல்கள், அதே போல் அடக்கத்தலங்கள் இவற்றை பாதுகாப்பதற்காக இவற்றை அமைப்பதற்கான தடைகளை எல்லாம் நீக்கி சட்டமன்றத்தில் ஒரு சிறப்பான அறிவிப்பை செய்து அந்த அறிவிப்பின் அடிப்படையில் ஒரு அரசாணையும் பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் பல இடங்களில் மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளிவாசல்கள் கட்டுவதற்கு அதே போல் அடக்கத்தலங்களை அமைப்பதற்கு சில இடர்பாடுகளை செய்து வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய கோவை மாநகரத்திற்குட்பட்ட குனியமுத்தூர் ஹீரா கார்டன் பகுதியில் சொந்த பட்டா நிலத்தில் பள்ளிவாசல் கட்டி தொழுது கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதிக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லாதவர்கள் ஒரு மனுவை அளிக்க அந்த மனுவை பெரிதுபடுத்தி அந்த பள்ளிவாசலுக்கான இடையூறுகளை செய்து வரக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. மாவட்ட ஆட்சியர் அரசு பள்ளிவாசல்கள் கபிரிஸ்தான்கள் அமைப்பதற்கு வழிவகை செய்திருக்கிறது. அதற்கு குறுக்கால் யாரும் வந்தாலும் அதை புறக்கணித்து விட்டு இந்த பள்ளிவாசல் தொடர்ந்து அங்கே செயல்படுவதற்கு வழிவகுக்க வேண்டும். அதே போல இதே கோயம்புத்தூர்ல சத்யா நகரிலும் இதே போன்ற ஒரு பிரச்சனை, பள்ளிவாசல் கட்டுவதற்கு யாரோ சிலர் மனு கொடுக்கின்றார்கள் என்பதை காரணம் காட்டி அந்த பள்ளிவாசல் கட்டுவதற்கான சொந்த பட்டா நிலத்தில் கட்டுவதற்கான அனுமதியை மாவட்ட ஆட்சியர் நீண்ட நெடிய காலம் அதை கிடப்பில் வைத்திருப்பது சரியான ஒரு நடவடிக்கை அல்ல. அரசாணைக்கு விரோதமான செயலாக அது அமைந்திருக்கின்றது. இதே போல கோவை மாவட்டம் சூலூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான பள்ளிவாசல் அருகில் 10 சென்ட் இடம் பள்ளிவாசலில் பண்டிகை நேரங்களில் பயன்படுத்துவதற்காக 1936ஆம் ஆண்டில் மாவட்ட ஆட்சியர் அதற்கு அனுமதி கொடுத்து அது தொடர்ந்து அந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அங்கும் கூட பண்டிகை நேரத்தில் அந்த இடத்தை பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு இடையூறு இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். இதே போன்ற ஒரு நிலைதான் கோவை மாவட்டம் காரமடை பகுதியில் புஜங்கனூர் காலம்பாளையம் என்ற இடத்துல ஏற்கனவே இருந்த பள்ளிவாசல் சிதிலமடைந்த நிலையில் அதை கட்டுவதற்கு முறையாக அனுமதி பெற்று விண்ணப்பித்த பிறகும் கூட 30 நாட்களுக்குள் அதை பரிசீலனை செய்து அதற்கான அனுமதி வழங்க வேண்டும் என்பது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அரசாணை. ஆனால் அதற்கு இன்னும் மாவட்ட ஆட்சியர் அதற்கான அனுமதியை தருவதற்கு கிடப்பில் போட்டிருப்பது அரசாணையே மாவட்ட ஆட்சியரே மீறக்கூடிய ஒரு சூழலாக இருக்கின்றது. கோவை மாநகரத்தினுடைய விமான நிலையம் ஒரு சர்வதேச விமான நிலையமாக பல்வேறு நாடுகளுக்கு பயணிகள் செல்வதும் வருவதுமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அங்கு ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்கு பல முறை மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி கேட்டும் கூட அங்கே அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது. இதே போன்ற ஒரு நிலைதான் வடவள்ளியில் பள்ளிவாசல் கட்டுவதற்குமாக அந்த நிலை இருக்கின்றது. புல்லுக்காடு பகுதியில் நாய்கள் கருத்தடை மையம் செயல்பட்டு வருகிறது. இது அங்கே சுற்றுவர வட்டார பகுதிகளாக இருக்கக்கூடிய கோட்டைமேடு, உக்கடம், அல்அமீன் காலனி, GM நகர் போன்ற பகுதிகளை நாய்கள் அதிக அளவில் வரக்கூடிய ஒரு சூழலில் இந்த கருத்தடை மையத்தை கால்நடை மருத்துவமனை வளாகத்திற்குள்ள அதை மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் இந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமி அவரோட சுற்றுப்பயணத்தை பத்தி ஒரு கருத்து.
ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் 2026 ஓரணியில் தமிழகம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய பரப்புரை மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அதிமுக சார்பில் இது போன்ற ஒரு பரப்புரையை செய்து வருகிறார். ஆனால் நிச்சயமாக அதிமுக செய்த அவர்கள் ஆட்சியிருந்த போது அவர்கள் எப்படி ஒன்றிய அரசுக்கு கட்டுப்பட்டு நடந்தார்கள் என்பதை மக்கள் மறக்கவில்லை. இப்போதும் கூட பாஜக ஆதரவோடு அவர் வலம் வருவதை நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஒவ்வொரு இடத்துலயும் இப்ப பரப்புரைக்கு போகும்போதும் அவர் பேசுறது என்னன்னா, அந்த மாதிரி மற்ற பிரச்சனைகளை விட்டுட்டு பாஜக அதிமுக கூட்டணியை பத்தி ஸ்டாலின் பேசுறாரு, இது வந்து மற்ற பிரச்சனையை திசை திருப்பதற்கான ஒரு நடவடிக்கைன்னு சொல்லி நேற்றும் பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருக்கு வேற என்ன பேச முடியும்? அவருக்கு வேற என்ன சப்ஜெக்ட் இருக்கு? அவருக்கு சப்ஜெக்டே முதலமைச்சருடைய அரசு சிறப்பான முறையில் செயலாற்றுகிறது. முதலமைச்சர் அவர்கள் இப்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விரைந்து நலம் பெற்று இல்லம் திரும்பி மீண்டும் முழு நேரமாக அரசு பணிகளை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஆனால் மருத்துவமனையில் இருந்த போதும் கூட கடமை தவறாமல் ஆட்சி குறித்த பணிகளை செய்து வருகிறார். உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாம் இப்போது தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. என்னுடைய பாபநாசம் தொகுதியில் அந்த முகாமில் நான் பங்கு கொண்டிருக்கின்றேன். மிக ஆர்வமாக மிக குறுகிய நேரத்தில் மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை அரசு அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு வரும்போது அன்றே அதற்கான தீர்வு காணக்கூடிய ஒரு நிலையில் மக்கள் மத்தியில் இது போன்ற தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய திமுக ஆட்சியினுடைய நலத்திட்டங்கள் மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல முதலமைச்சரை மையப்படுத்தி தான் எதிர்க்கட்சி தலைவர் பரப்புரை செய்ய வேண்டும். இதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. இதில் கூடுதலாக நான் சொல்ல விரும்பக்கூடிய செய்தி என்னவென்றால், கடந்த ஜூலை 6 அன்று மதுரையில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக 2 கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் ஒரு பெரும் மாநாட்டை நடத்தினோம். முதலாவது கோரிக்கை, உள்ளாட்சி மன்றம் முதல் நாடாளுமன்றம் வரை முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவம் அவர்களுடைய மக்கள் தொகைக்கேற்ப அளிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய முதல் கோரிக்கை. இரண்டாவது, ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டம் திரும்ப பெற வேண்டும் என்று. இது தொடர்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட எங்கள் மாநாடு முடிந்த 2-3 தினங்கள் கழித்து திருச்சி ஜமால் முகமது கல்லூரியினுடைய பவள விழாவிலே பேசும்போது, முஸ்லிம்களுக்கு அரசியல் அதிகாரம் தருவது கொள்கை ரீதியான எங்களுடைய முடிவு என்று சொல்லக்கூடிய வகையில் எங்களுடைய மாநாட்டினுடைய அந்த செய்திகள் ஆளும் தரப்புக்கு சென்றிருக்கின்றது. தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு அரசியல் அதிகாரத்தில் உரிய பிரதிநிதித்துவம் தர வேண்டும் என்பதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருவோம்.
ஒன்றிய அரசு தமிழகத்துக்கு தர வேண்டிய அந்த கல்வி தொகை எதுவுமே தரல அப்படின்றத அவங்களும் ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது ஒவ்வொரு இடத்துலயும் ஒன்றிய அரசு தமிழகத்துக்கு பணம் தரல அப்படின்னு சொல்லி இப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசு அதை வச்சு அரசியல் தான் பண்றாங்க, ஆனா மத்திய அரசு எல்லா திட்டங்களையும் கொண்டுட்டு வருது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. எப்படி பாக்குறீங்க? பணம் தரலன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இது போன்ற பிரச்சனைகளை எழுப்பும்போது இதை அரசியலை கடந்து மக்கள் நலனில் அக்கறை உள்ளக்கூடிய ஒரு எதிர்க்கட்சியாக அதிமுக இருந்திருக்குமேயானால் அவையில் அமர்ந்து அவர்கள் இதற்கு அவர்களுடைய கருத்தை சொல்லியிருக்க வேண்டும். அப்போதெல்லாம் வெளிநடப்பு செய்துவிட்டு இப்போது பேசுகிறார்கள் என்பது தமிழக மாணவர்களுடைய நலனில் அதிமுகவுக்கு அக்கறை இல்லை என்பதை காட்டுகிறது. உண்மையிலேயே ஒன்றிய அரசு தர வேண்டிய பல்வேறு கல்வி உதவித்தொகைகள், சிறுபான்மை மக்களுக்கு வர வேண்டிய கல்வி உதவித்தொகையும் அதில் அடங்கும். இவற்றையெல்லாம் ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்திய சூழல்ல அதை தமிழ்நாடு அரசு தந்து கொண்டிருக்கின்றது. இதை பாராட்டுவதற்கு அவருக்கு மனது இல்லாவிட்டாலும் கூட மௌனமாக இருந்திருக்க வேண்டும்.
திமுக கூட்டணியில பல்வேறு கட்சி வந்து அதிமுக கூட்டணி இணைய போகுது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி.
அவர்களுடைய தொண்டர்களை மகிழ்விப்பதற்காக, அவர்களுக்கு ஊக்கம் அளிப்பதற்காக அது போன்ற ஒரு செய்தியை அவர் பரப்பி வருகிறார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகள் நாங்கள் அதிமுக பக்கம் செல்வதற்கு உதாரணமாக விடுதலை சிறுத்தைகளை சொல்லலாம், எங்களுக்கு எந்த விதமான நாட்டமும் இல்லை என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். திமுக கூட்டணியில் இல்லாத விஜயையும் கூட அழைத்தார், அவரும் மறுத்துவிட்டார். ஆக ஒரு திட்டமில்லாத, எதை பேசுகிறோம் என்பதை புரிந்து கொள்ளாத வகையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பரப்புரை அமைந்திருக்கின்றது என்பதற்கு இவையெல்லாம் நல்லதொரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது.
2026 தேர்தலில் விஜயும் வர்றதுனால சிறுபான்மை ஓட்டுகள் வந்து சிதறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மிக சிறப்பான முறையில் சிறுபான்மை மக்களுக்கு பல்வேறு வகையான நன்மைகளை செய்திருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் அணியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிறுபான்மை கட்சியும் இடம் மாறுவதற்கோ அல்லது சிறுபான்மை மக்களுடைய ஆதரவு விஜய் பக்கம் போவதற்கோ எந்த விதமான வாய்ப்பும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
திமுக கூட்டணியில சமீபத்தில் இணைஞ்ச வந்து மக்கள் நீதி மய்யம் இன்னைக்கு எம்பி ஆயிட்டாரு. மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக விரைவில் ஏதாவது எம்பி ஆக தேர்தல்?
முதல்ல சட்டமன்ற தேர்தலை நாங்கள் சந்திப்போம்.
அதிமுக பாஜக கூட்டணியில தொடர்ந்து ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி தான் ஜெயிச்சா நாங்க கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம்ன்றாங்க. இங்க வந்து இல்ல, அதிமுக தலைமை ஆட்சி தான் அமையும் அப்படின்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்? தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
முரண்பாடுகள் மிகுந்த, குழப்பங்கள் மிகுந்த ஒரு கூட்டணி அதிமுக கூட்டணி என்பதற்கு அமித்ஷா அவர்களும் பழனிசாமி அவர்களுடைய பேச்சுகளும் எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இங்கு ஒரு கட்சி ஆட்சி தான் இங்கே நடைபெற்று வந்திருக்கின்றது. அந்த ஆட்சி முழு நேரம் இருந்ததா அல்லது பகுதியில் கலைந்ததா என்பது வேறு விஷயம். பெரும்பாலும் முழுமையாக பல ஆண்டுகளாக, பல தசாப்தங்களாக தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆட்சி மிக வெற்றிகரமாக நடைபெற்று வந்திருக்கிறது. கூட்டணி ஆட்சி என்பது தமிழ்நாடு மக்கள் இதுவரை விரும்பாத ஒரு ஃபார்முலாவாக தான் இருக்கின்றது.
ஆட்சியிலும் அதிகாரத்தில் கொண்டிலிருந்து இந்த தேர்தல் வந்து அதிகமாக பேசப்படக்கூடிய வார்த்தையா இருக்கு. வர தேர்தல் அது எந்த அளவுக்கு எதிர்கொள்ளும்?
இல்லை, அது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஒரு சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அந்த ஆட்சி தொடர வேண்டும் என்பதுதான் மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஓகே, நன்றி.
இப்போ நிறைய NIA கைதுகள் தொடர்ந்து நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது தொடர்பாக வந்து நீங்க எந்த மாதிரியான
நல்ல கேள்வி. தொடர்ச்சியாக NIA என்ற தேசிய புலனாய்வு நிறுவனம் அப்பாவி மக்களை கைது செய்து வருகிறது. தொடர்ந்து தங்களுடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடியவர்களையும் கூட புதிதாக கைது செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றது. ஏற்கனவே நடைபெற்ற வழக்குகளை சரியான முறையில் புலனாய்வு செய்து அதை நிரூபிக்கக்கூடிய ஒரு வல்லமையை NIA இழந்து விட்டதோ என்று எண்ண தோன்றுகிறது. அதற்காக வலுக்கட்டாயமாக நீ சாட்சியம் சொல்ல வேண்டும் என்று அச்சுறுத்துவது, பயமுறுத்துவது, அப்படி நாங்கள் சாட்சியம் சொல்ல மாட்டோம் என்று உறுதியாக இருக்கக்கூடியவர்களை அந்த வழக்கில் சேர்த்து சித்திரவதை செய்வது, சிறைக்குள்ளேயும் சித்திரவதை செய்வது என்று சட்டவிரோதமான நடவடிக்கைகளில் ஒரு பிரீமியர் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்ற ஒரு முக்கியமான முதன்மையான புலனாய்வு துறை எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் NIA செய்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அப்பாவி மக்களை துன்புறுத்தி அவர்களை கைது செய்யக்கூடிய படலம் NIAக்கு பெருமை சேர்க்கக்கூடியது அல்ல. NIA திறமையற்றது என்பதையே தான் இந்த கைதுகள் எடுத்து காட்டுகின்றன.
பாம்பிளாஸ்ட்ல வெளியே வந்தவங்க நிறைய பேர் இன்னும் வாழ்வாதாரம் இல்லாம தான் இருக்காங்க. அதே மாதிரி பலரும் முழுமையா வெளியே வராம தான் இருக்காங்க. இது சார்பாக என்ன மாதிரியான நடவடிக்கை?
பெரும்பாலானோர் இன்றைக்கு யாரும் சிறையில் இல்லை. 20 பேர் முழுமையாக விடுதலை அடைந்து விட்டார்கள். மற்றவர்களுக்கு நீண்ட கால பிணை கொடுக்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு அவர்களும் முழுமையாக விடுதலை செய்ய வேண்டும் என்பதை தொடர்ந்து நாங்கள் அரசுக்கு வலியுறுத்தி வருகின்றோம். வாழ்வாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அதற்கு பல்வேறு தொண்டு அமைப்புகள் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கான வழிவகையை செய்து வருகிறார்கள். நன்றி. தொழுகைக்கு போனோம்.